ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று தொண்ணூறு. ஓம் புனக புனரிகாகம்ய பக்தேப்யக சத்கதி பிரதாய நமக. மீண்டும் மீண்டும் உலகில் அவதரித்து தம் பக்தர்களுக்கு நல்ல கதி அளிப்பவருக்கு நமஸ்காரம். பக்தர்கள் பாபாவை நாடி வந்தது பெரும்பாலும் லௌகீக பலன்கள் பெறுவதற்காகவே. பாபாவும் அவர்கள் விரும்பியது கிட்டச் செய்தார். ஆனால் அவருடைய முக்கியமான பணி பக்தர்களை நல்வழியில் செல்ல வைத்து நல்ல கர்மாக்களை செய்ய வைத்து அவர்களை ஆன்மீக வழியில் நடத்த வைத்து சத்கதி கிடைக்கச் செய்ய வேண்டும் என்பதே. தார்க்கச் சிறுவன், நான் இன்னும் எத்தனை பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும் என்பது பற்றி தங்கள் உறுதிமொழியை வேண்டுகிறேன் என கேட்டான். பாபா மூன்று பிறவிகள் என கூற, பையன், தாங்கள் எப்போதும் என்னுடன் இருப்பீர்கள் அல்லவா என்று வினவினான். ஆகா, உன்னுடன் முன்னரே எத்தனை பிறவிகள் இருந்திருக்கிறேன் என்பதை அறிவாயா? மீண்டும் மீண்டும் நாம் சந்திப்போம். இரவும் பகலும் என் குழந்தைகளை பேணி வந்து ஆண்டவனிடம் ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்க கொடுக்க வேண்டியதற்கு என பாபா உறுதியளிக்கிறார். பாபா பல பக்தர்களிடம் பல முந்தைய பிறவிகளில் அவர்கள் கூட தாம் இருந்ததாக கூறுகிறார். ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியதைப் போலவே நல்லோரை காக்க பாபாவும் மீண்டும் மீண்டும் உலகில் பிறக்கிறார். ஸ்லோகம் ஐநூற்று தொன்னூற்று ஒன்று. ஓம் புண்டரிகாய தாக்ஷாய நமக. தாமரை மலரை ஒத்த கண்கள் உடையவருக்கு நமஸ்காரம். காலையில் உதித்த சூரியனை கண்டவுடன் மொட்டாக இருந்த தாமரை எப்படி அகண்டு விரிந்து பல இதழ்களுடன் பரிணமித்து பார்ப்போரை மகிழ்விக்கும் தாமரை மலராக காணப்படுகிறது. பகவானை தாமரை கண்ணன் என துதிக்கிறோம். ஏனெனில் அப்போதுதான் மலர்ந்த தாமரை மலரை போலவே அவருடைய கண் பார்வை பக்தர் மீது விழும்போது அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். பாபா போன்ற யோகிகளின் உள்ளே பகவான் எப்போதும் நித்தியவாசம் செய்வதால் பாபாவின் கண்கள் மூலமாக அந்த பகவானே எல்லோரையும் பார்க்கிறார். ஆகவே அவருடைய கண்களும் தாமரை மலரை ஒத்ததாக ஆகிவிடுகிறது. பாபாவின் பார்வையில் வந்தவர்கள் எல்லோருமே ஒரு ஆனந்தத்தை பெற்று இருக்கிறார்கள். ஸ்லோகம் ஐநூற்று தொன்னூற்று இரண்டு. ஓம் புண்ணிய சரபண கீர்த்தனாய நமக.
எவருடைய திவ்ய நாமத்தை கேட்டால் புண்ணியம் கிட்டுகிறதோ அவருக்கு நமஸ்காரம். நான் வசிப்பது வைகுண்டத்திலும் இல்லை, யோகிகளின் இதயங்களிலும் இல்லை. என் பக்தர்கள் எங்கே பாடுகிறார்களோ நான் அங்கே நிற்கிறேன் என பகவான் நாரதரிடம் கூறுகிறார். மிகவும் தீய நடத்தையில் உள்ளவனாகிலும் வேறு எதிலும் நாட்டமின்றி என் பக்தனாகி என்னை ஒருவன் வழிபட்டானால் அவன் சாது அல்லது நல்லவன் என கருதப்பட வேண்டும் என கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார். பிரகலாதன் தன் தந்தை இரண்யகசிபுடன் ஒன்பது வித பக்தியை கூறும்போது முதல் இரண்டும் சிரவணம், கீர்த்தனம், அதாவது கேட்பது, பாடுவது. ஆகவே பகவானின் கதையை அல்லது அவரை போற்றி பாடுவதையோ செவிமடுத்தாலும் அல்லது பாடினாலும் புண்ணியம் எளிதாக கிட்டுகிறது. ஒருவன் காண்பது என்னையே எனினும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவிமடுப்பினும் என்னிடம் மட்டுமே பக்தி கொள்வானாயினும் அவன் ஆண்டவனை அடைவான் என்றும், இடையறாது என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் லட்சியத்தை அடைவார்கள் என்றும் ஸ்ரீ சாய் பாபா உறுதிமொழி அளித்துள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.